Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி ஒம்பது பிடபிள்யூ ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு அசோக் லேலண்ட் தோஸ்து நாலு போல்ட் வண்டி, கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், மூணு ஓனரு. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைன்லேயும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டிக்கு எஃப்சி வந்து ஒரு நாலு மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து இல்லை, இன்சூரன்ஸ் இல்லாத இருக்கிற கண்டிஷனில் கொடுக்குறாரு. வண்டி டைரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்குது. வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் இருக்குது. பார்ட்டியோட நம்பர் டிஸ்பிளேயில் இருக்குது. நீங்கள் நேரடியாக பேசி நேரில் போய் எடுத்துக்கலாம். நீங்கள் நேர்லேயே போயிட்டு நேரில் உங்களுக்கு தகுந்த ரேட்டுக்கு பேசி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி மேலே எதுவும் கேஸ் இல்லை, எல்லாமே கிளியர் பண்ணிட்டாங்க. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசியும் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. கிலோமீட்டர் வந்து ஒரு ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியில் டயர் கண்டிஷனெல்லாம் பாருங்கள், ஒரு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வீடியோ வந்து நம்ம நேரில் போய் எடுக்கலை, பார்ட்டி எடுத்து அனுப்பின வீடியோ. வண்டியும் நம்ம நேரில் பார்க்கல, ஆர்சியும் நம்ம நேரில் பார்க்கல. அதனால் நீங்கள் நேரில் போகும்போது எல்லாமே தரவாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டியோட தொட்டி கண்டிஷனும் பாருங்கள். தொட்டியோட கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. சைடு ஆங்கிள் எல்லாமே நல்லா கிளியராக தான் இருக்குது. எந்த குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த தோஸ்து வண்டியோட ரேட்டு வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, நான் முன்ன பின்ன அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்காரு பார்ட்டி. இது வந்து பார்ட்டிக்கிட்டே இருக்குது, நம்ம நேரில் போய் எடுக்கலை, பார்ட்டியை எடுத்து போட்ட வீடியோ. நீங்கள் நேரில் போனால் தரவாக செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். மற்றபடி ஃபைனான்ஸ் வசதி இதுக்கு கிடைக்காது. இது வந்து பார்ட்டிக்கிட்டே இருக்கிறதுனால நீங்கள் செட்டில்மெண்ட் பண்ணால் வண்டி கொடுப்பாரு. இல்லை நீங்கள் வேறு எங்கேயாவது லோன் போட்டுக்கலாம். ஏன்னா டீலர்கிட்ட இருந்தால் அவங்க லோன் பண்ணி தருவாங்க. இது பார்ட்டிக்கிட்டே இருக்கிறதுனால அவர் லோன் வசதி பண்ணி கொடுக்க மாட்டார். நீங்கள் தான் லோன் அரேஞ்ச் பண்ணிக்கணும். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அப்போயே எடுத்துகிட்டு வந்துடலாம். சரண்டர் பண்ணி என்ஓசி எல்லாமே கேன்சல் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் எடுத்துகிட்டு போனால் உங்கள் பேரில் மாத்திர வேலை மட்டும்தான், ரெக்கார்டும் கிளியராக கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் இருக்குது. வண்டி அந்த வீடியோ டிஸ்பிளேயில் இருக்கிற நம்பர் வந்து பார்ட்டியோட நம்பர் தான். நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு போய் பேசி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், மூணு ஓனரு, எஃப்சி நாலு மாதம், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. ரெக்கார்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கான்னு சொல்லியிருக்காங்க. சரண்டர் பண்ணி ஹெச்பி கேன்சல் பண்ணி கேஸ் எல்லாம் கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க. நேரில் போய் பார்த்து வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அசோக் லேலண்ட் தோஸ்து நாலு போல்ட் வண்டி, கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு, குறைஞ்ச ரேட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.